ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். அப்புறம் எல்லாருமே சொன்னீங்க, வீடியோ இப்படி நேராக வச்சு எடுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் திருப்பி வச்சு எடுங்க, அப்போ தான் நான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு. சரி, நீங்கள் சொன்ன வார்த்தையை மதித்து நீ நம்மளையும் நினச்சி ஒருத்தவங்க சொல்கிறாங்களே அப்படிங்கிற இதனால நானும் அதே மாதிரி வீடியோ எடுத்திருக்கேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? இனி போக போக சரியாயிரும். அப்புறம் முக்கியமான விஷயம், நம்மகிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, அவங்க பேர் சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்க பேர் செல்வி. செல்விங்கிற பேரே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எனக்கும் செல்வி அப்படிங்கிறது 2-3 ஃப்ரெண்டெல்லாம் இருந்தாங்க. அதனால் அன்பு தோழி செல்வி, உங்கள் பேர் நான் சொல்லிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னப்பா எடுத்த உடனே உன் பாட்டுக்கு மீன் கடை காமிக்கிற, மீன் குழம்பு காமிக்கிற அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி வந்துட்டு மீன் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒருத்தவங்கள மீட் பண்ண போகிறோம். ஒரு அம்மா வயசானவங்க, அவங்களுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்ம பேக்கரியில் எதுவும் ஸ்வீட்டு அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கிட்டு போய் பார்க்கலாம். அதை விட பெட்ரு நம்ம வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கும் கொடுத்து அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு வர்றது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அதனால நான் இன்றைக்கி நல்லா காரசாரமாக வாய்க்கு ருசியாக மீன் குழம்பு தாங்க வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக இன்றைக்கி வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கழுவி எடுத்த மீன் எல்லாமே போட்டுட்டு தேவையான அளவு மஞ்சள்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே போட்டு கொடம்புளி சேர்த்து நல்லா மசாலாவை கொஞ்சம் மூளை எண்ணெய் விட்டு நல்லா பெசரி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கொதித்த பிறகு நம்ம வெறும் தேங்காய் மட்டுமே அரைச்சதை அதில் ஊற்றி நல்லா குழம்பு வந்து வற்றி வரும் பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜில் வந்து வெள்ளைப்பூடு, இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாமே போட்டு ஒரு தாளிப்பு ஊற்றிடலாங்க. முக்கியமாக தாளிக்கும் போது கொஞ்சம் மொள மஞ்சத்தூள், கொஞ்சம் மொள மிளகாத்தூள் அந்த எண்ணெயிலேயே போட்டு அந்த தாளித்து ஊற்றினோம் அப்படின்னா குழம்பு வந்து சும்மா தக தக தகன்னு மின்னுங்க. இப்போயே சூப்பராக தான் இருக்குது, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அப்படி ஊற்றினா நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்காக ஒரு 4 பீஸ் மீன் எடுத்து வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. மீன் வறுவல் வந்து அவங்க சாப்பிடுவாங்க, குழம்பு வந்து அவ்வளோவா விரும்ப மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்களுக்காக 4 பீஸ் வறுத்துட்டேங்க. சமைச்சு எடுத்துகிட்டு சரி நம்மளும் வீட்லேயே சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் என்னோடய ஹஸ்பண்டுமே சாப்பிட்றோங்க. ஒரு மீன் வறுத்ததை எடுத்துகிட்டு நானும் கொஞ்சம் பாதி, அவருக்கும் கொஞ்சம் பாதி கொடுத்துட்டு மீன் குழம்பு ஊற்றியே நாங்களும் சாப்பிட்டுட்டோங்க. சொல்லப்போனால் சூப்பராக இருக்குங்க. நான் எப்படி சொல்கிறது உங்ககிட்ட. நீங்கள் யாராச்சும் மலைக்கு கேரளாவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம வீட்டுக்கு வாங்க. உங்களுக்கு நானும் அழகாக மீன் குழம்பு வச்சு சமைச்சு போடுறேன், சரியா? சாப்பிட்டுட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லணும். சரிங்க, நாங்களும் சாப்பிட்டுட்டு அவங்களையும் போய் பார்த்துட்டு வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். இதில் பச்சை மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையே பொடிசாக கட் பண்ணி சேர்த்து தேங்காய் அரைச்சி ஊற்றின குழம்பு வச்சா சூப்பராக இருக்குங்க.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து கேரளா ஸ்பெஷல்னு கூட வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர் மாதிரி வச்சா அது ஒரு தனி டேஸ்ட்டு, இது கேரளாவோட ஒரு டேஸ்ட்டான குழம்புங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்க, நான் அவங்கள போய் பார்த்துட்டு வரேன். ஓகே, அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம்.
டிவி பார்த்துட்டே தான் ஒவ்வொரு வேலையாக செஞ்சுருக்கோம். நம்ம ஹால் இப்படி தாங்க இருக்கும். இது வந்து ஹால். எனக்கு வந்து கிச்சன்லேருந்து இப்படி டிவி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வச்சுருக்கோம். வெளிச்சம் கம்மியாக இருக்கா?
நல்லா மழை மோடமாக இருக்குங்க. நல்லா மிஸ்டாக இருக்குது. அதனால தான் வீட்டுக்குள்ளே எல்லாம் ஒரு இருட்டு ஃபார்ம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு சாயங்காலம் இருட்டு ஆன மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. நல்லா குளிராக இருக்குங்க. இது நம்ம ஹாலு. அப்படியே நம்ம இப்படி வெளியில் வந்தால் இதை நம்ம வாசப்படி. இது நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு முன்பக்கம் அது ரோடு. இந்த குட்டி குட்டி மரங்கள் செடிகள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கிறனால வீட்டை சுற்றி எப்பயுமே நல்லா பசுமையாக வச்சுக்கிறதுக்கு நான் விரும்புவேங்க. நம்மளுக்கு மாடு இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். நம்மளும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி அவங்களையும் கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணணும்ல. அதுக்காக தான் மாட்டுக்கு புகை போடுறேங்க. புகை போட்டு இதை கொண்டு போய் மாட்டுக்கூட்டையில் வச்சிட்டோம்னா கொசு கடிக்காமல் கொஞ்சம் அவங்க தெம்பாக இருந்துக்கிருவாங்க. என்ன நாங்கள் எல்லாம் எதிர்பார்ப்போடு இருக்கோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது. வாங்க நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
நம்ம வந்து நம்ம சமைச்சதை வந்துட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த பாட்டியம்மாவை பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்ப்பா இதெல்லாம் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. இருந்தாலும் நம்மளோட ஒரு சந்தோஷத்துக்காக தானே நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உடம்பு இப்போ நல்லா இருக்கு, பரவாயில்லப்பா அப்படின்னாங்க. நம்ம வந்துட்டாங்க. வரவுமேவும் மாமா வந்துட்டு ஃபோன் பண்ணாரு. மாமா அக்கா பசங்களோட வர்றாங்க அப்படின்ட்டு, எங்கள் சொந்தக்கார பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு அவங்க வர்றாங்க அப்படின்னு, குட்டி சுட்டிஸ் எல்லாம் நிறையா வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சுங்க. குழந்தைங்க வேற வர்றாங்க, எதிர்பார்ப்போட நானும் காத்துட்டே இருக்கேங்க. சாயங்காலம் ஆயிடுச்சுன்னா நம்ம வண்டு பார்த்தீங்களா பயங்கரமாக சவுண்டு போட்டுட்டே இருக்குங்க. அதுக்கு அந்த வண்டுக்கு நம்ம ஊரில் எதுவும் பேர் இருக்கா சொல்லுங்க. எனக்கு இங்கே வந்துட்டு அந்த வண்டு பேர் சீவீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் வர்றாங்க, பசங்க வேற வர்றாங்க. நம்ம என்ன ஸ்பெஷலாக ஏதாச்சும் பண்ணி கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆப்பத்துக்கு மாவு அரைச்சி அதுவுமே வச்சுருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கடலைக்கறியும் வச்சுருக்கேன். பால் வந்து காய வச்சு வச்சுட்டேங்க. அவங்க வந்த உடனே டீ போட்டு கொடுக்கணும். அவங்க வந்தோடனே ஆப்பமும் கடலைக்கறியுமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்கேன். அவங்களுக்கு இங்கே வந்துட்டு அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு அவங்க விருப்பப்படுற மாதிரியே நம்ம சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கேங்க. ரொம்ப எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கேன். ஏன்னா ஊர்ல இருந்து நம்ம சொந்தங்கள் வர்றாங்க இல்லையா, அதனால ரொம்பவே சந்தோஷமா வேற இருக்குங்க. அவங்கள பார்க்குற ஆர்வத்துல நிறைய தடவை ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன், எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு. வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம், அவங்க வந்த பிறகு பார்க்கலாம்.
என்னோடய உறவுகள் எல்லாமே வந்துட்டாங்க. என்னோடய சொந்தங்கள் வரவுமேவும் அளவு கடந்த ஆனந்தம், சந்தோஷம், அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு எனக்கு தெரியலங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. மாமா, அக்கா அவங்க கூடயெல்லாம் நான் பேசிகிட்டே இருந்தேன். அவங்க தேக்கடி குமுளிக்கு போயிருந்தாங்க. அங்கே சுற்றி பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. வந்த அந்த விஷயங்கள் எல்லாம் நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். பசங்க எல்லாருமே செமையாக என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. நான் நினச்சேன், என்ன நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது எப்படி அந்த ஹாப்பினஸ்ஸாக இருந்தோமோ அந்த மாதிரி யாருமே செல் எடுக்கல, எல்லாருமே ஹாப்பியாக என்ஜாய் பண்ண ஒரு மூமெண்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மூமெண்டெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க எல்லாருமே ஜாலியாக ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸில் இருந்தாங்க. இப்போ தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நம்ம சேனல் ஓப்பன் பண்ண விஷயத்தவேவும். அப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க, பசங்க எல்லாரும் உங்கள் சேனல் பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தோம். பார்த்தாக்க ஒரு நாடகம் தாங்க வருது. பிரியமான தோழின்னு போட்டால் நாடகம் வருது. இல்லைப்பா இதான் நம்ம சேனல்னு சொல்லி சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுருக்கேங்க. எங்களுக்கு இந்த 2 நாள் ரொம்ப இனிய நாளாகவே போச்சு. உங்களுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.